வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக. இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல?
அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக இந்த மக்கள் அடமானம் வைக்கிறாரோ, ராமதாஸை வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். அன்புமணி அவர்கள் பேசுறதை வச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க. அவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுறாரு, அவர் தலைவருக்கான தகுதியே கிடையாது அவருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு பாஜகவோட சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளை அமைப்புகள்லாம் அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போலான்ற முடிவுல இன்னைக்கு கூட்டணி போயிருக்காரு. எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி போயிருக்காரு?
கொலை பண்ணது அவங்க தான், மருத்துவ கொலை அது பண்ணுனது. அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அடிச்சாங்க.
இந்த சமுதாயத்திலயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலயோ ஒரு பெண்மணி கூட இல்லையா? சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவியை கொடுக்கணும், எம்பி சீட்டு. தொண்டர்கள் இல்லையா, ஓட்டு இல்லையா, எல்லாமே இருந்தது. எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிக்கிறவர் தானே இன்னைக்கு அன்புமணி அவர்கள்.
2 மாசமா Annamalai அவர்கள் வந்து ரேலி மாதிரி போயிட்டு தான் இருந்தார். எந்த இடத்துலையுமே வன்னியருக்காக எதுவுமே பேசவும் இல்லை, வன்னியர் இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்காக எதுவுமே பேசவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக. இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல? BJP வந்து இப்போ கூட ரிசர்வேஷனுக்காக ஏடிஎம்கேலேருந்து, அதாவது போன எலெக்ஷனில் வந்து ஏடிஎம்கேலேருந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க. அதை தடுத்ததும் BJP. அப்படி இருக்குள்ள எப்படி இந்த BJP கூட அவர் கூட்டணி வைக்கலாம்?
இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து அவரோட அடிப்படை கொள்கையா இருந்த அந்த கட்சி உருவாக்கின அடிப்படை கொள்கை என்னமோ, சோசியல் ஜஸ்டிஸ் என்னன்னு அவர் பேசிட்டு இருந்தார். எத்தனை நாள் மக்கள் சமத்துவம் பேசினவர், சோசியல் ஜஸ்டிஸ் பேசினவர், இன்னைக்கு அது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாரு. காடுவெட்டி குரு அவங்களோட ரத்தமா நாங்க வந்து எங்க சமுதாய மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம். எங்க சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்க அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்க போராடுவோம். எந்தெந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாத்தி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்கா பயன்படுத்தி அதை வந்து காசா பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக இந்த மக்களை அடமானம் வைக்கிறாரோ, அதை வந்து நாங்கள் என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாஸை வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம்.
சார், இப்போ 2019, 21, 2024 தேர்தல் எப்பெல்லாம் நெருங்குகிறதோ அப்பெல்லாம் நீங்க வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறீங்க.
இதுக்கு முன்னாடி நான் எல்லா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இல்ல இல்ல, நீங்க என்ன இப்பதான் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. நான் கடந்த 4-5 வருஷம் மாமா காடுவெட்டியார் அவர்கள் மறைவுல இருந்து நான் ஒரு ஒரு நிகழ்வு அப்பவும் நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
லீகல் ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். மறைமுகமா சட்ட ரீதியா லீகல் ஆக்ஷன்ஸ் எடுக்கும். திமுகலையும் நாங்க வந்து இடஒதுக்கீடுக்காக கொடுத்துருக்கோம்.
இடஒதுக்கீடு கேட்டிருக்கோம்,
நாங்க
1க்கு 4 தடவை கொடுத்துருக்கோம்.
கேட்காம இல்லை. ஜாதி
இப்ப தற்போதைய இருக்க முதலமைச்சரை பார்த்து அதுக்கான கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்கோம். எங்களோட போராட்டங்களை, சட்ட ரீதியான போராட்டங்களை நாங்க கையெடுத்துட்டு இருக்கோம். எல்லா சேனல்ஸ்லயுமே நான் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். எங்க குடும்ப சார்ந்த எல்லாருமே நாங்க பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இப்ப வந்து நாங்க வந்ததுக்கு காரணமே கூட்டணி, இவங்க தவறான கூட்டணிக்கு இவங்க போயிருக்காங்க.
இப்ப இன்னைக்கு கூட்டணி அது தவறான கூட்டணியா இருக்கு.
அது வந்து ஒரு வன்னியர்களுக்கான கட்சி, தவறான கூட்டணிக்கு போயிருக்காங்க. ஏன்னா அங்க ஜாதிவாரி கணக்கு எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அவர்கள்.
ஆல்ரெடி கூட்டணி
பாஜகவோட கூட்டணியில இருக்காங்களா?
இல்லையே, அவங்க இதோட நாங்க கூட்டணியில இல்லைன்னு சொல்லி அவங்க வெளியில வந்துட்டோம்.
இல்ல இல்ல, அவர் அன்புமணி அவர்கள் வந்து அன்புமணி அவர்கள் கூட்டணி போறதுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்குன்னு சொல்றாரு.
எதுலயுமே கட்சியில நாங்க
எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த கூட்டணி விட்டு வெளில வந்துட்டேன்னு சொல்றாரு.
வெளில வந்துட்டாங்க.
திருப்ப அவர் கூட்டணி, அவர் அன்புமணி அவர்கள் பேசுறத வச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க.
எந்த கட்சியிலயுமே நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுறாரு. அவர் தலைவருக்கான தகுதியே கிடையாது அவருக்கு.
இன்னைக்கு அவங்க போயிருக்கிறதுக்கு காரணம் அவர் மேல உள்ள சிபிஐ வழக்கு.
ஆமா,
அந்த வழக்குல அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் கூட்டணியே போயிருக்காரு. அப்ப மகனுக்காக ஒரு கட்சி, அப்ப அதுல இருக்கிற மக்கள், வன்னிய மக்கள், என் சமுதாய மக்கள் எல்லாரும் ஏமாறுறாங்க. என் சமுதாயத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க குடும்பம் வளருது.
கூட்டணி பேசக்குள்ள கூட ரிசர்வேஷன் கொடுக்கணும், என் மக்களுக்காக செய்யணும்னு சொல்லி பேசினார் அவரு.
இல்ல 10 அம்ச கோரிக்கைன்னு ஒரு சில கோரிக்கைகள் வந்து இந்த கோரிக்கையெல்லாம் நாங்க கேட்டுதான் வந்து ஆதரவு தெரிவிச்சோம்னு சொல்லுவாரு ராமதாஸ் அவர்கள். இந்த வாட்டி இந்த கூட்டணியில என்னென்ன கோரிக்கை கேட்டாங்கன்னு இது வரைக்கும் வெளியில வரவே இல்லையே. இப்போ கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களோட அவர் சொந்த பேட்டியில் அவர் சொன்னது என்னன்னா, பாஜகவுக்கு வந்து நான் வந்து பூஜ்ஜியத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன். அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்ஜியத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு? பாஜகலாம் ஒரு கட்சியான்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு பாஜக வந்து தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது. தோ வந்து இந்தியாவை ரூல் பண்ணாலும் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது. கிளையில அவங்களுக்கு அமைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமானம் வச்சிட்டாரா? பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு பாஜகவோட சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளை அமைப்புகள்லாம் அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போலான்ற முடிவுல இன்னைக்கு கூட்டணி போயிருக்காரு. எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி போயிருக்காரு?
இல்ல, உங்கள் மீது வைக்கப்படுகிற விமர்சனம் என்ன அப்படின்னா, காடுவெட்டி அவர்கள் இறப்பிற்கு பிறகு உங்களுக்கு கட்சியில முக்கியத்துவம் கொடுக்கல, அதனால எதிர்ப்பு நிலைப்பாட்டுல
இல்ல
ஒரு நிமிஷம்,
நிக்கிறீங்க அப்படின்னு.
எதுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல?
அப்படி இல்ல
எங்க அண்ணனை கொலை பண்ணுனதே அவங்க தான். 40 வருஷமா அந்த கட்சியில வந்து கஷ்டப்பட்டாரு.
இல்ல, நிறைய இடத்துல இதை சொல்லிட்டோம், நிறைய இடத்துல சொல்லியாச்சு.
அந்த கட்சியை வளர்த்தவர் எங்க அண்ணன் தான்.
இது
ஏங்க பாட்டாளி மக்கள் கட்சி
அந்த கட்சியை வளர்த்து எல்லாமே செஞ்சதுல 40 வருஷத்துல 10 வருஷம் ஜெயில தான் இருந்தாரு. அந்த கட்சி வளரணும், ஏன் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுவேன்னு பாடுபட்டாரு. அப்படி பாடுபட்டவர்கள் கொலை பண்ணது அவங்க தான். மருத்துவ கொலை அது பண்ணுனது. அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க. என் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காவது நல்லது செஞ்சாங்களா? இல்லை. இன்னைக்கும் அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது, அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு. அப்படிங்கக்குள்ள நாங்க இதை கேட்குற மாதிரி தானே இருக்கு. ஏன் சமுதாயம் எல்லாம் கீழே போகுது? அழிவோட விளிம்புக்கு வந்திருக்கு இப்ப வன்னியரோட சமுதாயம்.
இந்த சமுதாயத்துக்காகவும்
நல்ல ஹை லெவலெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க சொல்றீங்க இப்ப காடுவெட்டி அவர்களை வந்து மருத்துவ கொலை செய்தது அவர்கள் தான், எந்த அடிப்படையில இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க?
ஆமா, 48 நாள் 24 மணி நேரமும் தூக்க ஊசி தான் போட்டாங்க எங்கள் அண்ணனுக்கு. மருத்துவமனையில் இருந்தது நான். அப்போ மருத்துவருக்கும் எனக்கும் அங்கே தகராறு நடக்குது, தூக்க ஊசி போடாதீங்கன்னு சொல்கிறேன். அது இன்ஃபியூஷன் பம்பில் வச்சு 24 ஹவர்ஸும் தூக்க மருந்து போகுது. 48 டேஸு. ஒரு மனுஷனுக்கு 48 நாளும் 24 மணி நேரமும் தூக்க ஊசி போட்டால் என்ன ஆவாங்க? Brain dead.
கட்சிக்கு
இல்ல கட்சியில இருக்க
நான் பக்கத்தில்
கட்சியில இருக்க
அனைவருக்குமே இது
இருந்து
நிறைய பேர் சொல்றாங்க.
தெரியும்.
பார்க்குறேன். ஆஸ்பத்திரி
அதுல தெரிஞ்சவங்க எல்லாம் கட்சி விட்டு வெளியில வந்துட்டாங்க. அதுல தெரிஞ்சவங்க பல பேர் கட்சி விட்டு வெளியில வந்துட்டு எங்க கூட தொடர்புல இருக்காங்க.
பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க. பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
எங்களை
இப்ப ஏதோ அதை விட்டு வெளியில வர முடியாத பல சூழ்நிலையில அவங்க மேல கேஸ் இருக்கும், சூழ்நிலை கைதியா மாட்டிக்கிட்டு உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க.
சரி, இப்ப வேல்முருகன் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்தவர் தான். அவரும் அந்த சமுதாயத்து மக்களுக்காக குரல் கொடுக்கிறவர் தான். ஏன் அவரோட இணைஞ்சு உங்களால செயல்பட முடியல?
அவர் தமிழ் தேசியம் வச்சு நடத்துறாரு.
அண்ணன் தமிழ் தேசியம் பேசுறாரு. வேல்முருகன் அண்ணன் வந்து தமிழ் தேசியம் பேசுறாரு.
அவர் வந்து சமுதாயத்துக்கான கட்சியை வச்சு நடத்தல, அவர் தமிழ் தேசியம் வச்சு நடத்துறாரு. தமிழ் தேசிய கட்சி அது.
அண்ணன் வந்து தமிழ் தேசியத்துக்கான கோரிக்கைகளை கையில் எடுக்கிறாரு. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகள் நிறைவேறினா நாங்க அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்ந்து போராடுறோம்.
ஏங்க, என் சமுதாயமே பிச்சை எடுக்குது, நாங்க எல்லாருக்கும் பேசுறதுக்கு இப்ப என் சமுதாயம் மேல வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும்
என் சமுதாயம் மேல வந்துருச்சுன்னா அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்ந்து நாங்க கோரிக்கை கொடுக்குறோம்.
ஏன் அந்நிய சமுதாய மக்கள் தமிழ் தேசியம் பேசக்கூடாதுன்னு ஏதாவது கட்டாயம் இருக்குதா?
அரவணைச்சு தான் நாங்க போறோம். அது கட்டாயம்லாம் கிடையாது,
எங்க சமுதாயமே கீழே இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் இதை தான் உயர்த்த முடியும்.
ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியில பெரும்பான்மையா, தமிழக வாழ்வுரிமை கட்சியில 95% வந்து உங்க சமுதாய மக்கள் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அது எல்லாருக்குமான கட்சியா தானே இருக்கு.
அப்படி கிடையாது. அதுல எல்லா சமுதாய மக்களும் இருக்காங்க, எல்லா ஜாதி மக்களும் இருக்காங்க. நாங்க எங்க சமுதாயம் வந்து
நீங்க அனைத்து சாதி மக்களுக்கும் நீங்க ஒன்றிச்சு போறதுக்கு நீங்க விரும்பல.
ஒன்றிச்சு போறோம்.
அதுதான் சொல்றோம், ஒன்றிணைச்சு போறோம்.
முதல்ல எனக்கு திங்க சாப்பாடு வேணும், நான் சாப்பிட்டுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன்.
ஃபர்ஸ்ட் மத்தவங்களுக்கு
எனக்கே சாப்பிட வழி இல்லை, சாப்பாட்டுக்கே இல்லை, நான் எங்க இருந்து கொடுக்கறது மத்தவங்களுக்கு?
எங்களோட மக்கள் வந்து 40 ஆண்டுகளா நான் இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இடஒதுக்கீடு போராட்டத்துல உயிர் நீத்தவங்களோட அந்த சபத்துல ஆரம்பிச்ச கட்சி தான் அது. அந்த கட்சி வந்து இன்னைக்கு 35 ஆண்டுகளா அந்த கட்சி ஆரம்பிச்சு என் மக்கள் இன்னும் பின்தங்கிய நிலையில தான் இருக்காங்க. அன்னைக்கு மஞ்சள் பையை தூக்கிட்டு அந்த ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு பென்ஸுக்காரும் ஆடிக்காரும் அவர் தைலாபுரத்துல ஒரு தோட்டம் வச்சிருக்காரு 300 ஏக்கர்ல.
டொனேஷன் இல்லாம ஃப்ரீயா படிக்கணும் தான் அறக்கட்டளை கட்டினார்.
வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஒரு கல்வி அறக்கட்டளை ஆரம்பிச்சாங்க. அதுக்கு வந்து காடுவெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு பொடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க, இந்த வன்னியர்களுக்காக நான் கல்வி அறக்கட்டளை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வி அறக்கட்டளை இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள். அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். அவர் வந்து இந்த மக்களை இன்னும் சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்காரு. அவரோட பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார். என்னென்ன டிராமா வேணாலும் போடுவார், யார் காலில் வேணாலும் விழுவார், எவ்வளவு கீழ்த்தரமா வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார். அதை நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மற்ற சமுதாயத்து மேல எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து வளரலாம். ஃபர்ஸ்ட் என் சமுதாய மக்கள் 30 ஆண்டுகளா இன்னும் வந்து வட மாவட்டங்கள்ல இப்போ வந்து சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளியில ரிலீஸ் பண்ண டேட்டா படி பாத்தீங்கன்னா 17% மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டில தான் இருக்காங்க. அந்த 17% 80% வன்னியர் மக்களாக தான் இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நாங்களே இன்னும் கீழ்த்தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்கள் எங்களுக்கான கோரிக்கைகளை முதல்ல கேட்கிறோம். நாங்கள் மற்றவங்க வளரக்கூடாதுன்னு சொல்ல, நாங்கள் சேர்ந்து வளர்றோம், ஃபர்ஸ்ட் நாங்கள் வளர்ந்துடுறோன்றது தான் என்னோட கோரிக்கையா இருக்கு. நான் வளரணுன்றதுனா நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் தொகை கணக்கெடு போயிடுங்க, எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க, அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க, அதுதான் என்னோட கேள்வி. அதை பத்தி ராமதாஸ் அவர்கள் கைவிட்டுட்டாரு.
கட்சியின் அமைப்பு ரீதியா ஏன் உங்களால அணி திரட்ட முடியலையா? இப்ப ஆதரவு இருக்குன்றீங்க, அமைப்பு ரீதியா அணி
அதான் சொல்றேன், சூழ்நிலை கைதி எல்லாரும் மாட்டிட்டு இருக்காங்களா, அவங்கவுங்க மேல வழக்கு இருக்கு, அவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க, எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோன்றது இருக்குல்ல, பேசிட்டு இருக்கோம். அதுக்கான கால நவர்கள் நகர் அதுக்கான சுச்சுவேஷன் ஸ்டெப்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. போக போக பாப்போம் எப்படி பண்றோம்.
நேற்று இரவு என்ன நடந்தது சார்? எதுவும் யாராவது உங்களுக்கு அப்டேட் பண்ணாங்களா? கூட்டணி பேச்சுவார்த்தையில கடைசி முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு.
சார்? ஒரு 2 வாரமா காலையில பாஜகல கூட்டணி, சாயந்தரம் வந்து ஏடிஎம்கேல கூட்டணி, மாறி மாறி அப்டேட் வந்துகிட்டே தான் சார் இருந்தது. எனக்கு தெரிஞ்சதோட உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நைட் வரைக்கும் தான் அவங்க கூட்டணி பேசிக்கிட்டே தானே சார் இருந்தாங்க.
வந்து அன்புமணி அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி வந்து நிக்க வைக்கிறதா ஒரு பேச்சு.
கேள்விப்பட்டோம் சார், நாங்களும் கேள்விப்பட்டோம். டேட்டாஸ் வராமல் நம்மளால சொல்ல முடியாதுல்ல சார். எல்லாருமே சொன்னாங்க, இரண்டாம் கட்ட தலைவர் எங்ககிட்டயே தகவல் சொன்னாங்க. கடலூர்ல நிற்கிறாங்களா, தருமபுரியில் நிற்கிறாங்களா, சேலம் நிற்கிறாங்களா தெரியல, ஆனால் நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதான் சார், இப்போ கட்சி இளைஞரணி தலைவராக இருந்தார் அன்புமணி அவர்கள். இப்போ கட்சி தலைவராக பதவி கொடுத்துட்டீங்க, ராஜ்யசபா சீட் அவர் கொடுத்தீங்க, ஹெல்த் மினிஸ்டர் அவர் கொடுத்தீங்க. மொத்தமாக பையனுக்கு மகனுக்கு மட்டும்தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி, பாட்டாளி மருமகள் கட்சியின் பேரை மாத்திட்டு போகலாம். ஏன் இந்த சமுதாயத்திலேயோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியிலையோ ஒரு பெண்மணி கூட இல்லையா? சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவியை கொடுக்கணும், எம்பி சீட்டு. 25 தியாகிகள் உயிரை விட்டதுனால தான் நீ இன்னைக்கு சோறு திங்கிற. 25 பேர் உயிரை விட்டதுனால தான் அன்புமணி இன்னைக்கு 3 வேளை சோறு திங்க முடியுது. அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தில் ஒருத்தர் கூட்டு கொடுத்தா என்ன? ராஜ்யசபா சீட் வாங்குறதுல அந்த 25 குடும்பத்தில் ஒருத்தர் கொடுத்தா என்ன? ஏன் அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு தைரியம் இல்லை, அதுக்கு திராணி இருக்கா அவருக்கு? யாரோ ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு காமிச்சிருவாரா?
இல்லை சார்,
அவர் நிக்க வைக்கிட்டு நான் போய் பிரச்சாரம் பண்றேன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. 25 குடும்பத்தை யாருக்கா ஒருத்தர்
அந்த கட்சியில் வேற யாருமே திறமை உள்ளவங்க கிடையாதா? அன்புமணி, சௌமியா அவங்கள தவிர திறமையானவங்க யாருமே கிடையாதா? வன்னியர்களுக்குன்னா கட்சி, ஆனால் வன்னியர்கள் யாருக்கும் எந்த பதவியும் கிடையாது, பொறுப்பும் கிடையாது, எம்பி சீட்டோ எதுவுமே கிடையாது. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இப்போ கட்சி நடத்துகிறாங்களா?
இன்னைக்கு மனைவி நிக்க வைப்பாரு, அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒரு பொண்ணை நிக்க வைப்பாரு, மகளை நிக்க வைப்பாரு, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஒரு மருமகனை நிக்க வைப்பாரு. இப்படியே நிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க, சமுதாய மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க
சரி, இதோடைய கிரெடிபிலிட்டி இந்த மாதிரி இப்போ நேற்று வரைக்கும் மோடியை விமர்சனம் பண்ணியிருக்காரு, அவர் பெரியவரும் விமர்சனம் பண்ணியிருக்காரு, மோடி ஆட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஸ்டேஜில் போய் நிற்கிறாங்க. இது வந்து மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார். அதுதான் சார், 2 திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையா பேசினவர் ராமதாஸ் அவர்கள். அவரு இன்னைக்கு பாஜக இன்னைக்கு திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார், அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார் சார். அது நீங்க கேள்வியா கேட்கறதே வந்து தப்பான விஷயம். அவரு அவ்வளோ சீப்பான ஒரு அரசியல்வாதியா மாறிட்டார்.
அவர் மகனுக்காக மட்டும்தான் சார் கட்சியே நடத்துகிறாரு.
அவர் பையனுக்காக இன்னைக்கு கட்சியை நடத்துறாரு. இன்னும் சில நாட்கள்ல கட்சியை கலைச்சிட்டு பையனை வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதவி பெர்மனண்டா ஒரு மினிஸ்டர் பதவி எல்லா எலெக்ஷனுக்கும் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ராஜ்யசபா சீட் கொடுத்து மினிஸ்டர் ஆகிடுங்க, என் பையனால நின்று ஓட்டு வாங்கிலாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கட்சியை கலைச்சிருவார் சார். இதுதான் அன்புமணி அவர்களோட முடிவு. அன்புமணி அவர்கள் வந்து தன்னிச்சையா ஒரு ஆளை செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியா ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே. 2016 காடிவெட்டியார் இருக்கும்போது அத்தனை தொகுதியில வந்து 2ஆம் இடத்துல வந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 2ஆம் இடத்துல வந்து 55 தொகுதியில் 2ஆம் இடம் வந்தது, மிச்ச தொகுதிகளில் 3ஆம் இடம் வந்தது. அதே ஸ்டாண்ட்ல இன்ன வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு 5 எம்பி சாலிடா அவங்களே நின்று ஜெயிச்சிருக்கலாமே சார். எதனால சார் விட்டாங்க அந்த இடத்த? என்ன இல்லை உங்ககிட்ட? பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட என்ன இல்லை? தொண்டர்கள் இல்லையா, ஓட்டு இல்லையா, எல்லாமே இருந்தது. எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிற்கிறவர் தானே இன்னைக்கு அன்புமணி அவர்கள்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.